நன்றி. தொடர்ந்து தேனி தேவேந்திர குல வேளாளர் பேரவையின் சார்பாக திரு ஆசை சிவகுமார் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட பாண்டிய மரபில் வந்த தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை பட்டியலில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக, அதற்கு முன்பு பிசி பட்டியலில் இருந்தாங்க, எழுபத்தைந்து ஆண்டுகளாக அட்டவணை பட்டியலில் அடைச்சதை நினைச்சு தொடர்ச்சியாக வேதனையோடும் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை கோரிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. அந்த உலகம் முழுவதும் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக செந்தமிழன் தமிழ் தமிழினத்தின் காவலன் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று இந்த தேனி மாவட்டத்தின் தேனி நகரில் வரலாற்று நிகழ்வாக எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்ற குரல் கொடுப்பதை உலகம் முழுவதும் வாழும் தேவேந்திர குல வேளாளர் இனம் என்றுமே மறக்காது என்றும், எங்கள் இதயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் குடிகொண்டு விட்டார் என்றும், அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நம்முடைய நாம் தமிழர் கட்சிக்கும் தேனி மாவட்ட தேவேந்திர குல வேளாளர்களின் கூட்டமைப்பு சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி எழிலரசி அவர்கள்.